அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA SI PREPARATION பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு LAW WITH BALA SERIES அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 9 பதிவு போட்டிருக்கோம், 9 வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து சீரியஸ் 10 இதில், ஓகேவா? LAW WITH BALA சீரியஸில் ரொம்ப முக்கியமான கேள்விகள். இப்போ இந்த கேள்விகள் எப்படின்னா, நம்ம எக்ஸ்பிரஸ் பேட்ச் போயிட்டுருக்குல்ல, அதில் ஸ்பாட் டெஸ்ட்டில் வச்ச கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பகிரங்க அறிக்கையிடப்பட்ட ஆள், அந்த ஆள் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட காலத்திற்குள் முன்னிலையானால் நீதிமன்றம் பற்றுகையிலிருந்து அந்த சொத்தினை விடுவித்து கட்டளை ஒன்றை பிறப்பித்தல் வேண்டும். ஸோ விடுவித்தல், திரும்ப தருதல், பற்றுகை செய்யப்பட்ட சொத்தினை விடுவித்தல், இதெல்லாம் பற்றி சொல்கிற பிஎன்எஸ்எஸ் பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா 88. ஓகேவா? ஸோ 88 பிஎன்எஸ்எஸ் தான் பார்த்தோம்னா, ஒரு குற்றவாளியை வந்து பகிரங்க குற்றவாளியை அறிவிக்கப்பட்ட பிறகு அவர் நீதிமன்றத்தில் முன்னிலை ஆனாலோ அல்லது தலைமறைவாகி ஆவதற்கான, நான் தலைமறை ஆகிக்கல, இந்த சூழ்நிலையால் என்னால் வந்து ஆஜராக முடியல அப்படின்னு சொல்லிட்டு விளக்கங்களை கொடுத்தாலோ, அந்த அவரிடமிருந்து பற்றுகை செய்யப்பட்ட சொத்தினை என்ன பண்ணுவாங்க, ஒன்று விடுவிச்சிருவாங்க, இல்லை திரும்ப கொடுத்துருவாங்க. அடுத்து பாருங்கள், முன்னிலை ஆவதற்கான பிணை முறி அல்லது பத்திரத்தை மீறும் கால். ஸோ ஒரு பகிரங்க ஒரு வாரண்ட் பிறப்பிச்சிருக்கப்ப சில நேரங்களில் பிணையதாரர்கள் என்ன பண்ணலாம், அவங்க நிறுத்தி விடுதலை ஆகலாம். அப்படி சொல்லியிருக்கப்போ அவங்க அந்த சூரிட்டிஸ் நிப்பாட்டுறப்ப அதில் கொடுக்கப்பட்ட கண்டிஷனை இவங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா அவங்கள வந்து கைது செய்ய உத்தரவிடலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 92 பிஎன்எஸ்எஸ். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, தலைமறைவாகியுள்ள நபர் எத்தனை வருடங்களுக்குள் நீதிமன்றத்தில் தோன்றினால் பற்றுகை செய்யப்பட்ட சொத்தினை திரும்ப ஒப்படைக்கப்படும். ஸோ 88 பார்த்தோம் அப்படின்னா சப்செக்ஷன் 3ல் சொல்லியிருப்பாங்க, 2 வருடங்களுக்குள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 இயர்ஸ் எல்லாமே பண்ணிட்டோம், ப்ரொக்ளமேஷன் பண்ணிட்டோம், பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி அறிவிச்சாச்சு. ஆஃப்டர் 2 இயர்ஸ் இவர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி தலைமறைவாகிறதுக்கான காரணத்தை தெரிவிக்கிறாரு, ரீசனபுளாக இருக்குது அப்படின்னா நீதிமன்றம் என்ன பண்ணும் அப்படின்னா அவர்கிட்ட பற்றுகை செஞ்ச சொத்தினை திரும்ப ஒப்படைத்து விடும். இது எத்தனை வருஷத்தில் அவர் வரணும் அப்படின்னா 2 இயர்ஸ்க்குள்ளே. அழைப்பாணையின் வடிவம் பற்றி விளக்குகின்ற பிரிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். 63 பிஎன்எஸ்எஸ் இரட்டை படிகளில் இருக்கும். தலைமை எழுத்தர் உயர் நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்படுற ஏதோ ஒரு நபர் என்ன பண்ணுவார், கையொப்பம் இட்டிருப்பார். அழைப்பாணையில் இரட்டைப்படியில் ஒன்றை அவருடன் குடியிருக்கின்ற அல்லது அவர் குடும்பத்தை சேர்ந்த வயது வந்த உறுப்பினர் எவரிடமேனும் கொடுத்து சார்பு செய்யலாம். ஸோ இது பேராகிராஃபாக நீங்கள் படிக்கிறப்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேரெக்டாக அந்த குடும்பத்தில் சேர்ந்த ஒரு நபர்கிட்ட சர்வ் பண்ணலாம், அவர்கிட்ட சர்வ் பண்ணாத முடியாத பொழுது அப்படின்னு சொல்கிற என்ன பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா 66 BNSS. Key point சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க. குடும்பத்தை சேர்ந்த எந்த வயது நபரிடமும் சார்பு பண்ணலாம், 66. இதெல்லாம் படித்து நிறையா இருக்கும், இருந்தாலும் அந்த கீ பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா செலக்ட் பண்ணி எடுக்கணும், அதான் முக்கியமானது. சாட்சியால் கையொப்பம் விட்டப்படதாக புலப்படும் ஒப்புதல் குறிப்போ அழைப்பாணை கொடுக்கப்பட்டதை அந்த சாட்சி ஏற்க மறுத்து விட்டார் என, சாட்சி ஏற்க மறுத்து விட்டார் என அப்படிங்கிறது அந்த இதுக்கு கீ பாயிண்ட். அவர் இப்போது அஞ்சலில் சர்வ் பண்ண போகிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் அந்த போஸ்ட் மட்டும் தபாலை வாங்கிக்கிறாங்க, கையெழுத்து நாங்கள் வாங்க மறுத்து விட்டேன்னு எழுதி கொடுக்குறாங்க, இல்லை நம்மளே சர்வ் பண்ணுறோம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை நம்மளே எழுதி கொடுக்குறோம் வாங்க மறுத்துட்டார் அப்படின்னா அது முறையான முறையில் உரிய முறையில் சார்பு செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 71 BNSS. நம்ம இதை எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா சாட்சிகளுக்கு அழைப்பாணையை சார்பு செய்தல் அப்படின்னு படிச்சிருப்போம்.
சார் 71 வந்து சாட்சிகளுக்கு அழைப்பாணை.
அடுத்து பாருங்கள், வட்டார எல்லைகளுக்கு வெளியே அழைப்பாணையை சார்பு செய்தல் பற்றி விளக்குகின்ற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா
ஆமாங்க சார்.
69 BNSS. Okay, அடுத்து பாருங்க, அழைப்பாணை 69, வாரண்ட்னு பார்த்தோம்னா 80. சாட்சிக்கு அழைப்பாணை சார்பு செய்தல் அந்த பார்த்தோம்ல 71வது பிரிவு. இது மறந்துடாங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஸ்பெஷலாகவே கொடுத்துருக்காங்க சாட்சிக்கு அழைப்பாணை சார்பு செய்தல் பற்றி. பிடிக்கட்டளை ஒவ்வொன்றும் அதை பிறப்பித்த நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் வரை அல்லது நிறைவேற்றப்படும் வரை அமலில் இருக்கும். இது previous year question. So 72 sub clause 2 போட்டிருக்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. சப் கிளாஸ் 2 போடலனாலும் தப்பு போகணும். BNSS. அடுத்து பாருங்க, முன்னிலையாவதாக போதுமான பிணையதாரருடன் பிணைமுறை ஒன்றை எழுதி கொடுப்பாராயின் எந்த அளவிற்கு அப்பிடிக்கட்டளை குறிப்பிட்டு அனுப்பப்படுகிறதோ அவர் அந்த பிணையத்தை வாங்கி கொண்டு காவலிலிருந்து அவரை விடுவிக்க வேண்டும் என்று விளக்குகின்ற BNSS பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா so bailable warrant 73 BNSS. ஓகேவா? சார்பு செய்ய முடியவில்லை, சார்பு செய்கின்ற அலுவலர் அழைப்பாணை இரட்டைப்படியில் ஒன்றை முன்னிலையாக கட்டளையிடப்பட்ட சாதாரண குடியிருக்கிற வீடு அல்லது வீடு சார்ந்த இடத்தில் எடுப்பான இடத்தில் ஒட்ட வேண்டும். இதுதான் கீ பாயிண்ட். அங்கே எந்த வயது ஆன குடும்ப உறுப்பினர்கிட்ட சர்வ் பண்ணலாம், வீட்டில் ஒட்டி சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது வேறு வேறு பிரிவு. ஸோ இதை பற்றி விளக்குகின்ற பிரிவு 67 BNSS.
அடுத்து பாருங்கள், பிடிக்கட்டளை உடனடியாக நிறைவேற்றுவது அவசியமாக இருக்கும் பொழுது காவல் அலுவலர் போலீஸ் யாரும் இல்லாதப்ப உடனடியாக கிடைக்கவில்லை எனில் வேறு எந்த ஆளுக்கோ ஆட்களுக்கோ குறிப்பிட்டு அதை அனுப்பலாம், அத்தகையவர் அதை நிறைவேற்றுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவுன்னு பார்த்தோம் அப்படின்னா பிடிக்கட்டளையே பாருங்கள். ஸோ அழைப்பாணை அது வந்து உள்ளது தான். பிடிக்கட்டளை அப்படிங்கிறப்ப 74 BNSS. பிடிக்கட்டளை ஒருவருக்கு மேற்பட்ட அலுவலர்கள் ஒரே நேரத்தில் 2 இன்ஸ்பெக்டருக்கு 2 போலீஸுக்கு அனுப்பலாம், நிறையா பொது நபருக்கு அனுப்பலாம். அவங்க எல்லாரும் சேர்ந்து கூட என்ன பண்ணலாம், அதை அவர்கள் அனைவருமோ அவர்களில் எவரேனும் ஒருவரோ ஒருவருக்கு மேற்பட்டவரோ நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்கிற BNSS பிரிவு என்ன பிரிவுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் 74 போட்டிருந்தா கரெக்டு போட்டுங்க. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா 74 சப்கிளாஸ் 2. தப்பியோடிய தண்டிக்கப்பட்ட கைதியை அல்லது விளம்பரப்படுத்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்ய பிடிக்கட்டளை பிறப்பிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 75 சப்கிளாஸ் 1. ஸோ பிடிக்கட்டளை எவருக்கு பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுல அந்த செக்ஷன். முன்னிலையாகுமாறு கட்டளையிடப்பட்டவர் அரசின் தீவிர ஊழியத்தில் இருக்கார். கீ பாயிண்ட், அரசு ஊழியருக்கு சம்மன் சார்பு செய்தல் எவ்வாறு, அந்த செக்ஷன் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலாம், அடிச்சிருந்தலாம். ஸோ அதை என்ன பண்ணணும், தலைவருக்கு இப்போ இன்ஸ்பெக்டருக்குனா டிஎஸ்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு 68 BNSS அரசு ஊழியருக்கு அழைப்பானை சார்பு செய்தல் எவ்வாறு. காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை ஆணையர் படிநிலைக்கு கீழ்ப்படாத அதிகாரியிடம் இருந்து எழுத்து வடிவில் கோரிக்கை மடல் பெற்றதன் பேரில் நீதிமன்றம் அல்லது மாநில அரசின் உதவியுடன் பகிரங்க அறிக்கையிடப்பட்ட நபரின் சொத்துக்களை என்ன பண்ணலாம், அடையாளம் காணலாம். ஸோ படிக்கிறப்ப நிறையா இருக்கும். கீ பாயிண்ட் அப்படின்னா என்ன பார்க்கணும் அப்படின்னா அடையாளம் காணுதல், பகிரங்க பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியின் சொத்தினை அடையாளம் காணுதல் பற்றி சொல்கிற பிரிவு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாப்டர் 8ல் உள்ள நடைமுறைகளை பின்பற்றணும். இந்த ரேங்க் பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை ஆணையர், இதை பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 86 BNSS. தலைமறைவாகியுள்ள நபரின் சொத்தினை கைப்பற்றியதற்கான ஆட்சேபனை எவ்வளோ நாட்குள்ளே தெரிவிக்கணும், யார் தெரிவிக்கணும், இதெல்லாம் பற்றி ஒரு பிரிவு சொல்லுது. ஸோ 6 மாதத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு ஆட்சேபனை தெரிவிக்கணும். அந்த ஆட்சேபனை தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னா எவ்வளோ நாட்குள்ளே மேல்முறையீடு செய்யணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. தலைமறைவாகியுள்ள நபரின் சொத்தினை கைப்பற்றியதன் ஆட்சேபனை மனு தள்ளுபடி செய்யப்பட்டால் எவ்வளோ நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 இயர்க்குள்ளே மேல்முறையீடு செய்யணும். காவலர்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு பிடிக்கட்டளையானது அவரோ அதில் மேற்குறிப்பு எழுதப்பட்டவரோ அதன் மீது மேற்குறிப்பாக வேறு எந்த காவல் அலுவலர் பெயரும் எழுதுகிறாரோ அவராலும் கூட நிறைவேற்றப்படலாம். ஒரு எஸ்கச்சுவோ ஒரு காவல் ஒரு போலீஸ் ஒரு பீட் போலீஸ் அனுப்பிச்சு இந்த வாரண்டை எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம் அப்படின்னா 76 BNSS.
பிடிக்கட்டளை நிறைவேற்றிய பிறகு கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து நடுவரை நீதிமன்றத்துக்கு செல்வதற்கான பயணத்திற்கு அவசியமாகும் நேரம் நீங்களாக மேக்சிமம் 24 மணி நேரத்தில் என்ன பண்ணணும், அந்த நீதிமன்ற நடுவர்கிட்ட கொண்டு போகணும். தாமதம் ஏற்படக்கூடாது, அனாவசியமான தடங்களுக்கு உட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 78 BNSS. ஒரு பிடிக்கட்டளை இந்தியாவின் எந்த இடத்திலும் நிறைவேற்றலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது, ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க அந்த கேள்வி. 79 BNSS. நீதிமன்றத்தில் இலச்சினையுடன் உள்ள அழைப்பாணைகள் மின்னணு வடிவத்தில் சம்மன், மின்னணு வடிவத்தில் அழைப்பாணை இருக்குது, அதை அரசு செயலாகும் விதிகளுக்கு உட்பட்டு சார்பு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன? முடிஞ்சால் உட்பிரிவு எழுதுங்க. 64 சப்கிளாஸ் 2. ஸோ 2, 4, 6. ஒரு பிடிக்கட்டளையை பிறப்பிக்கிட்ட நீதிமன்றம் வட்டார அதிகாரம் வெளியே நிறைவேற்ற வேண்டும் இருக்கும் பொழுது அந்த நீதிமன்றம் தம் அதிகார எல்லைக்குள் உள்ள ஒரு காவலர்களுக்கு பிடிக்கட்டளையை அனுப்புவதற்கு பதிலாக வட்டார வரம்பின் ஒரு குற்றவியல் நடுவருக்கு அதை அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற கூற்று சரியாக தவறான்னு பார்த்தோம்னா தவறு. இங்கே குற்றவியல் நடுவர் கிடையாது, நிர்வாகத்துறை நடுவருக்கு. ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா தவறு. பிடிக்கட்டளை நிறைவேற்றும் பொழுது வேண்டிக் கொண்டால் எதிரிக்கு அவருக்கு எதிரி எங்கே வாரண்ட்டு காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வாரண்டை காமிக்கணும், பிடிக்கட்டளை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிற BNSS பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 77. பிடிக்கட்டளையின் சாராம்சத்தை தெரிவித்தல் அப்படிங்கிறதுல இருக்கும். அதிகார வரம்புக்கு வெளியே நிறைவேற்றப்படுவதற்காக பிடிக்கட்டளை காவலர்களுக்கு குறிப்பிட்டு அனுப்புதல். டேரெக்டாக ஒரு அதர் ஸ்டேட்டுக்கு ஒரு போலீஸ் மூலம் குறிப்பிட்டு அனுப்பிச்சு நீங்கள் போய்ட்டு இங்கே பண்ணுங்கள். அதுக்கான நடைமுறையை பற்றி சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா 81 BNSS. So சட்டம் அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு புதையல் மாதிரி. திரும்ப திரும்ப படிக்கிறப்ப வித்தியாசமான வித்தியாசமான தகவல்கள் வரும். இருந்தாலும் நாம் சட்ட நிபுணராக தேவையில்லை. எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ஏற்றவாறு படித்தால் போதும். திரும்ப திரும்ப என்ன பண்ணுங்கள், படிங்க. சம்மன் வாரண்டு இந்த ப்ரொக்ளமேஷனில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை படிச்சிங்க அப்படின்னா கட்டாயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெற்றி பெறலாம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேர்வுகள் எழுதுங்க. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. 260 வேக்கன்சி அப்படிங்கிறது இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக அறிவிக்கப்பட்ட அதிக பணியிடங்கள் ஃபார் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. ஸோ இந்த முறை தயவுசெய்து எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் லெவல், அந்த லெவலுக்கு போய் கூட என்ன பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.